ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து உங்கள் Vini Bala YouTube சேனல்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நாம் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு Newspaper வச்சே நாம் வந்து நாலு விதமான கேப் வந்து செய்யலாம். இது வந்து ஸ்கூல் காம்படிஷனில் குழந்தைங்க கலந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபுல் Newspaper எடுத்துக்கிறணும். அதில் வந்து இந்த இது வந்து உள் பக்கம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறணும். ஓகேவா? இப்போ இந்த சென்டர்லேருந்து ஒரு கையை வச்சு அமுக்கிட்டு நான் எப்படி வீடியோ பார்க்க பண்ணுறேனோ அதே மாதிரியே பாருங்கள். ஓகேவா? இந்த சைடை வந்து கிராஸில் இது பண்ணிக்கிறணும். அதே மாதிரி இந்த கார்னரில் இருக்கிறதையும் அதே மாதிரியே மடக்கிக்கோங்க. ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஈக்குவலாக இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த கீழே இருக்குல்ல அந்த இதை வந்து இந்த மாதிரி கிராஸில் மடக்கிக்கிறணும். மடக்கிட்டு அதுக்கு மேலே அந்த கார்னரோட இதை வந்து திருப்பி இன்னொரு மடக்கு வந்து மடக்கிக்கிறணும். இது இது வந்து மடக்கிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, மழை காலத்தில் போட்டுக்கிடுவாங்கள்ல நம்ம பிள்ளைகள்லாம், அந்த சாக்கு பையில் செஞ்சு போடுவாங்க, கோணின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இது இருக்கும். இது வந்து ஃபஸ்ட்டாக இருக்கும். அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதே இது அதை அப்படியே பின் சைடு திருப்பிக்கலாம். திருப்பிட்டு இந்த சைட்லேருந்து பாதியை வந்து மடக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த சைட்லேருந்து அதே மாதிரியே கரெக்டாக வந்து அந்த சென்ட்ரு பாயிண்டில் வந்து இது பண்ணுற மாதிரியே மேட்ச் ஆகிற மாதிரியே ரெண்டையும் கொண்டு வந்துடுங்க. கொண்டு வந்துட்டு இப்போ கீழே இருக்குல்ல அதை வந்து இந்த மாதிரி முன்னாடி மடக்கியிருப்போம்ல அதே மாதிரி மடக்கி திருப்பி அந்த இதை எடுத்துகிட்டு போய் அந்த இதை வந்து உள்ளே வந்து கொடுத்துட்டீங்கன்னா அது வந்து எடுக்காது, எடுத்துக்கிறாம அது வாட்டில் எவ்வளோ நீங்கள் வேணாலும் அப்படியே இருந்துக்கிறோம். அதனால் அப்படி மடக்கிக்கோங்க. இந்த கேப் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏதாவது பசங்க வந்து இதில் ஏதாவது இது கிங்கு அந்த மாதிரி வேஷம் இது போட்டாங்கன்னா அதுக்கு யூஸ் ஆகும். அதிலே இந்த மாதிரி அந்த மேலே நீட்டிட்டு இருந்துச்சுல அந்த இதை வந்து மடக்கி நாலாவது ஸ்டெப்பாக உள்ளே விட்டீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கேப் வந்து யாருன்னா நம்ம நேரு மாமா அந்த மாதிரி அவங்க யூஸ் பண்ணுவாங்க, நார்த் இந்தியன் அந்த அவங்க அந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? இதுக்கப்புறம் வந்து இந்த ரெண்டு பக்கம் சைடு கார்னர் இருக்குல்ல அதை வந்து இந்த மாதிரி நான் படத்தில் காட்டியிருக்க மாதிரி இது பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து நர்ஸு அவங்க அந்த மாதிரி வேடம் போட்டாங்கன்னா அந்த இதுக்கு வந்து யூஸ் ஆகிக்கிறோம். ஓகேங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.